அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடை எப்படி தேர்ந்தெடுக்கலாம், ஒரு பண்ணைக்கு எந்த ஹெச்எஃப் மாடு லாபகரமானதாக இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்க உங்கள் ஸ்க்ரீனில் ரைட் சைடு மேலே லிங்க் வரும், அதில் பாருங்கள். Jersey, Jersey cross, red Sindhi, Gir, Sahiwal cross போன்ற மாடுகளுடைய தகவல்களையும் அவை பண்ணைக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்றத பற்றியும் எங்களுக்கு எந்த மாடு லாபகரமாக அமைஞ்சது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெர்சி ஜெர்சி பற்றியான பதிவு வந்து நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல்ன்றது கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. ஏகப்பட்ட ப்ரீடோட கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஜெர்சியோட ஒரிஜினாலிட்டியே போயிடுச்சு. ரொம்ப ரேராக ஒரு சிலர்கிட்ட தான் ஒரிஜினல் ஜெர்சி இருக்குது. நம்மளை சுற்றி நம்ம பெரும்பாலும் பார்க்கக்கூடிய மாடுகள் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுகளாக தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு மாதிரி குணத்தில் ஒவ்வொரு கேரக்டரில், ஒரு சில மாடு பார்த்தீங்கன்னா மடி இருக்கும், பால் கறக்காது. ஒரு சில மாடு பால் இருக்கும், ஆனால் பார்த்தா மடி பார்க்குற மாதிரி தெரியாது. ஒரு சில மாடு சைஸாக இருக்கும், ஆனால் பால் கம்மியாக இருக்கும். ஒரு சில மாடு பார்த்தீங்கன்னா சைஸ் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான பால் கறக்கும். இந்த மாதிரி பார்த்து எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த ஜெர்சி கிராஸை வளர்த்துற சில பேர்கிட்ட கலெக்ட் பண்ண தகவல் படி சராசரியாக முதல் நான்கு மாதங்களில் ஒரு ஐந்துலேருந்து ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து மாடுகள் கறக்குது. அடுத்த நூறு நாளில் குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து அதிகபட்சம் ஒரு ஆறு வரைக்கும் கறக்குதுங்க. கடைசி நூறு நாளில் மூணுக்கும் கீழே ஆவரேஜ் இருக்குது. ஒரு சில மாடுகள் சுத்தமாக பாலே வத்திருது. குணத்தில் பெரும்பாலான மாடுகள் வந்து கறவைக்கு நின்றுது. ஒரு சில மாடுகள் கால் கட்ட வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக பிரித்தோம்னா கண்ணுக்குட்டி நம்மளால் பிரிக்க முடியும். ஆனால் ஒரு சில மாடுகளில் அதனால் பால் குறையிறது, பால் அடக்கிற விஷயங்கள் இருக்குது. கிராஸோட அளவை பொறுத்து நோய் எதிர்ப்பு சக்தி அமையும். ஒரு சில மாடுகள் குள்ளமாகவும் மடி வந்து ரொம்ப பெருசாகவும் தொங்கலாகவும் அமையிறதுனால மடிநோய் வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கிர், சாகிவால், ரெட் சிந்தி ஹெச்எஃபோடையும் ஜெர்சியோடையும் கிராஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதோடைய குணங்களும் இருக்குது, ப்ளஸ் பாலும் இருக்குது. இந்த கிராஸ் மாடுகள் கன்று போட்டு முதல் மூன்றுலேருந்து நான்கு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு வரைக்கும் கறக்குதுங்க. அடுத்த நூறு நாளில் குறைஞ்சது ஒரு ஐந்து ஆறுக்கு மேலே கறக்குதுங்க. அடுத்த நூறு நாளில் குறைஞ்சது ஒரு நாலுக்கு மேலே கேரண்டியாக கறக்குது. இது எந்த அளவுக்கு ஹெச்எஃப் ஜெர்சியோட மிக்ஸ் ஆகிருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பால் தன்மை அமையும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதாக இருக்கும். கண்ணுக்குட்டி ஒரு ஏழு எட்டு மாதம் வச்சே ஆக வேண்டிய நிலைமை வரும். கொஞ்சம் மிரண்டாலோ இல்லை நம்ம ஏதாவது பண்ணாலோ பால் அடக்கக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு மற்றும் வெயில் தாங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த குறையும் சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த கிர் கிராஸ் பார்த்திங்கன்னா நம்ம இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த நம்ம பண்ணைக்கு வாங்கின மாடு. இது வந்து இப்போ மூணாவது ஈத்தில் இருக்குது. இது வரைக்கும் இந்த இடத்த விட்டு மாறி பால் கறந்ததில்லை. இந்த மாடு வந்து மூணு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் என்னை தவிர யாருமே அந்த மடிக்கிட்ட போனதில்லை, வேறு யாரையும் விட்டதும் இல்லை. நாங்கள் கிர் சாகிவால் கிராஸெல்லாம் வச்சு தான் பண்ணைய ஆரம்பித்தோம். நல்லா கறவையும் கொடுத்துச்சு. அதுங்களை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம ஒரே ஆள் அந்த மாடுகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு அவசரத்துக்கு கூட வேறு யாருமே வந்து மாற்றி கறக்க முடியல.
நாங்கள் கிர்ரை தவிர மித்ததெல்லாமே கொடுத்துட்டு நாங்கள் ஃபுல்லாக ஹெச்எஃப்க்கு மாறிட்டோம். ஒரு ஐந்து மாடுகள் இருந்து சம்பாதிச்சு கொடுக்க வேண்டிய லாபத்தை மூணே மூணு ஹெச்எஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுத்தது. இது முழுக்க முழுக்க நாங்கள் அனுபவப்பட்டதோட பதிவு. மித்த பிரீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எங்களுடைய அனுபவத்தை மட்டும் தான் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு, உங்களுடைய பிஸ்னஸ்க்கு எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பதிவுகள்லையும் சொன்ன தகவல்களை வச்சு உங்கள் பண்ணைக்கு இல்லை நீங்கள் தொடங்க போகிற பண்ணைக்கு எந்த மாதிரியான மாடு வேணும் அப்படின்றத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். உங்களுடைய லாபம் நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் மாடை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே காசை போட்டு மாட்டை வாங்கி நம்ம ஊருக்கு விற்பனை விலையில் எப்படி நம்ம லாபம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அடுத்த பதிவில் எங்களுடைய பராமரிப்பு உணவு முறையை வச்சு ஒரு மாட்டில் எவ்வளோ தான் லாபம் வருது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இணைந்திருங்கள். நன்றி.